கங்கணபதையே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. செப்டம்பர் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் சிம்ஹ மாசம் ஸ்ராவணம் ஆவணி இருபத்தி ஒன்றாம் தேதி பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரிது வருஷ ரிது கார்காலம் மழைக்காலம் அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பத்தி எட்டு, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு பதினாறு. திதி சுக்லபக்ஷ சதுர்த்தசி காலை ஒன்று நாற்பத்தி ஒன்று வரை, அதன் பின்னர் பௌர்ணமி. நட்சத்திரம் அவிட்டம் இரவு பத்து ஐம்பத்தி ஐந்து வரை, அதன் பின்னர் சதயம். யோகம் அதிகண்டம் காலை பதினொன்று ஐம்பத்தி ஒன்று வரை, அதன் பின்னர் சுகர்மம். கரணம் கரசை பிற்பகல் இரண்டு முப்பத்தி ஒன்று வரை, அதன் பின்னர் வனசை காலை ஒன்று நாற்பத்தி ஒன்று வரை, அதன் பின்னர் பத்திரை. வாரம் சனிக்கிழமை மந்தவாரம். பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி எட்டு முதல் ஐந்து ஐம்பத்தி எட்டு வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு பதினாறு முதல் ஏழு இருபத்தி ஆறு வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பத்தி இரண்டு முதல் பன்னிரண்டு முப்பத்தி ஒன்று வரை. அமிர்த காலம் பிற்பகல் பன்னிரண்டு நாற்பத்தி ஒன்பது முதல் இரண்டு இருபத்தி இரண்டு வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி ஐந்து முதல் ஐந்து பதிமூன்று வரை. விஜய முகூர்த்தம் பிற்பகல் இரண்டு பத்து முதல் இரண்டு ஐம்பத்தி ஒன்பது வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு பதினாறு முதல் ஆறு நாற்பது வரை. நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று நாற்பத்தி நான்கு முதல் பன்னிரண்டு முப்பது வரை.
ரவியோகம் காலை ஐந்து ஐம்பத்தி எட்டு முதல் இரவு பதினொன்று நான்கு வரை. சூரிய ராசி சூரியன் சிம்ம ராசியில். சந்திர ராசி செப்டம்பர் ஆறாம் தேதி காலை பதினொன்று இருபத்தி ஒன்று வரை மகரம், அதன் பின்னர் கும்பம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை. மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. இரவு ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஒன்பது நான்கு முதல் பத்து முப்பத்தி ஐந்து வரை. யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பத்தி எட்டு முதல் மூன்று பத்து வரை. குளிகை காலை ஆறு ஒன்று முதல் ஏழு முப்பத்தி இரண்டு வரை. வாரசூலை கிழக்கு. பரிகாரம் தயிர். பண்டிகை மற்றும் விரதங்கள். கணேச விசர்ஜன், ஆனந்த சதுர்த்தசி. திதேஷ்ச ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரிய சித்திஷ்ச பஞ்சாங்க பலமுத்தமம். திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும், கிழமையை அறிவதால் ஆயுள் வளரும், நட்சத்திரம் பாபங்களில் சிறிது குறையும், யோகம் அறிவதால் ரோகம் விலகும், கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும். சனிக்கிழமை சுபஹோரை காலை ஏழு முதல் எட்டு மணி வரை குருஹோரை, காலை பத்து மணி முதல் பகல் ஒரு மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை குருஹோரை, மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை சுக்கிரன் மற்றும் புதன் ஹோரை. சங்கல்பம்.
மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராககல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्मिन् वर्धमाने व्यवहारिके प्रभवाति षष्टि संवत्सराणां मध्ये विश्वावसु नाम संवत्सरे दक्षिणायने वर्षऋतौ सिंहमासे शुक्लपक्षे चतुर्दश्यां शुभतिथौ அதன் பின்னர் பௌர்ணமாஸ்யாம் வாசர ஸ்திர வாசர யுக்தாயாம் ஸ்ரவிஷ்டா நக்ஷத்திர யுக்தாயாம் அதன் பின்னர் சதபிஷ அதிகண்ட நாம யோகயுக்தாயாம் அதன் பின்னர் சுகர்ம கரஜ நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் வணிஜ ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம் சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம் குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம் கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.